மழைக்காலம் வந்ததும் எல்லாருமே வந்துட்டு தும்மல், இருமல், சளி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுலேயும் ஆல்ரெடி வந்துட்டு சைனசைட்டிஸ் இருக்கவங்க, ஆஸ்துமா, அலர்ஜி இருக்கவங்களுக்குலாம் இன்னும் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இவங்களுக்கான சிம்பிள் ரெமெடி என்ன அப்படின்றத பார்க்கலாம். வீட்லேயே வந்துட்டு ஈஸியாக பண்ணக்கூடியது வந்துட்டு ஸ்டீம் இன்ஹலேஷன் தான். அதாவது ஆவி பிடிக்கிறது. ஆவி பிடிக்கும்போது வந்துட்டு ஈஸியாக வீட்டில் இருக்க பொருள் என்ன அப்படின்னா வந்துட்டு டர்மரிக் பவுடர் தான், மஞ்சத்தூள் தான். இப்போ நல்லா சுடுதண்ணி காய வச்சு அதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணும்போது நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு நாஸ்ட்ரல்ஸை வந்துட்டு அடைச்சிட்டு இன்னொன்றில் வந்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஃபஸ்ட்டு இழுக்கும்போது வந்துட்டு ரொம்ப கன்ஜஷனாக இருக்கும் மூக்கடைப்புனால. நீங்கள் அப்படியே ரெண்டு மூணு தடவை செய்யும்போது நல்லா இன்ஹேல் பண்ணிவிட்டு இன்னொரு நாஸ்ட்ரல் வழியாக வந்துட்டு எக்ஸ்ஹேல் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சைனசைட்டிஸ், அலர்ஜி இருக்கவங்க என்ன பண்ணணும்னா துளசி இலைகளை டெய்லியுமே ஒரு அஞ்சு அஞ்சு துளசி இலைகளை சாப்பிட்றது ரெகுலராக ஒரு ஹேபிட்டாகவே வச்சுக்கோங்க. சைனசைட்டிஸ்க்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி என்னென்னா அது வந்துட்டு பெப்பர் தான், மிளகு. மிளகு வந்துட்டு ஒரு டெய்லியும் ஒரு ரெண்டு மிளகு அப்படின்ற விதம் சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்கள் சளி எல்லாமே வெளியே கொண்டு வந்துடும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.